இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான சட்டமன்ற தேர்தலையொட்டி அதிமுகவுடன் மீண்டும் பாஜக கூட்டணி அமைத்துள்ளது. இன்னும் தேர்தல் நடைபெற எட்டு மாதங்களே உள்ளது. இந்த நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி குறித்து எதிர்க்கட்சி தலைவர்கள் கடும் விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். இருப்பினும் அதிமுக பாஜக கூட்டணி கட்சியின் தலைவர்கள் தேர்தல் பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் தனது கட்சியை வலுப்படுத்த இன்னும் சில கட்சிகள் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி பெயரை கூறாமல் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சூசகமான பதில்களை கூறி வருகிறார். ஆனால் இதற்கு அதிமுக தரப்பில் எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர் என்றும் அதிரடியாக அறிவித்து வருகிறது. அந்த வகையில் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அதன்படி நூத்தி பதினெட்டு சட்டப்பேரவை தொகுதிகளில் மூன்று கட்டங்களாக பிரச்சாரம் மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து வரும் திங்கட்கிழமை, அதாவது செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் மதுரை மாவட்டத்தில் இருந்து தன்னுடைய நான்காவது கட்ட சுற்றுப்பயணத்தை எடப்பாடி பழனிசாமி தொடங்க உள்ளார். தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியின் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற சுற்றுப்பயணத்திற்கும் அதிமுக தொண்டர்கள் மிகுந்த உற்சாகம் அளித்து வருகின்றனர். மதுரை மாவட்டத்தில் நான்காவது கட்ட சுற்றுப்பயணத்தை எடப்பாடி தொடங்க உள்ள நிலையில் இன்று நடைபெறும் அதிமுக மாவட்ட செயலாளர் அவர்கள் ஆலோசனை கூட்டம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்நிலையில் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இன்று சென்னை ராயப்பேட்டையில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமை தாங்கினார். அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன், மாநில நிர்வாகிகள் S P Velumani, Dindigul Srinivasan, Natham Viswanathan, K P Munusamy ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் K A Sengottaiyan, P Thangamani, T Jayakumar, R P Udhayakumar, Sellur Raju, Kamaraj, doctor Vijayabaskar, Rajendra Balaji, Kadambur Raju, O S Manian, M C Sampath, Agri Krishnamurthy உள்ளிட்ட மாவட்ட செயலாளர்கள் கலந்து கொண்டனர். கட்சியின் முன்னணி நிர்வாகிகள் மற்றும் ஆலோசனை கட்சியின் முன்னணி நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட செயலாளர்களுடன் இன்று எடப்பாடி பழனிசாமி முக்கிய ஆலோசனையில் ஈடுபட்டார். இதற்காக அதிமுக தலைமை கழகத்துக்கு வருகை தந்த எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வாழ்க என்பது போன்ற கோஷங்களை எழுப்பினர். இந்த கூட்டத்தில் தலைமை கழக நிர்வாகிகளுடன் எண்பத்தைந்து மாவட்ட செயலாளர்களும் கலந்து கொண்டனர். பூத் கமிட்டியை அமைப்பது தொடர்பாக ஏற்கனவே நடைபெற்ற மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தின் போது கேட்டறிந்த எடப்பாடி பழனிசாமி இன்றைய கூட்டத்திலும் அது தொடர்பான கருத்துக்களை கேட்டறிந்துள்ளார். இதில் பெரும்பாலான மாவட்ட செயலாளர்கள் பூத் கமிட்டி அமைக்கும் பணிகளை முடித்ததாக தெரிவித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து பேசிய எடப்பாடி பழனிசாமி நூத்தி பதினெட்டு தொகுதிகளுக்கு பிரச்சாரம் சென்ற போதும் மக்களிடம் திமுக எதிர்ப்பு அலை உருவாகியுள்ளதை பார்த்தேன். திமுக எதிர்ப்பு அலையை பயன்படுத்தி தேர்தல் பணியை வேகப்படுத்துங்கள். வாக்காளர் பட்டியலில் இறந்தோர் பெயர் மாற்று இடம் சென்றவர்களை கண்டறிந்து நீக்க கவனம் செலுத்த வேண்டும். பதினைந்து பூத் கமிட்டிகளை உள்ளடக்கிய கூட்டங்களை செப்டம்பர் ஒன்றாம் தேதி நடத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தல்களை வழங்கினார். சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு அனைவரும் முழுவீச்சில் தயாராக வேண்டும் என்றும் நிச்சயம் நமது உழைப்பு அதிமுகவை ஆட்சியில் அமர வைக்கும் வகையில் அமைய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. முன்னதாக கட்சி அலுவலக வளாகத்தில் உள்ள அதிமுக நிறுவனர் எம்ஜிஆர், அதிமுக முன்னாள் பொதுச் செயலாளர் ஜெயலலிதா ஆகியோரின் சிலைகளுக்கு எடப்பாடி பழனிசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.